மத்திய அரசுடன் இணக்கமாக செயல்பட்டு புதுச்சேரியின் வளர்ச்சிக்கு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதியில் பாஜக வேட்பாளராக போட்டியிடும் அமைச்சர் நமச்சிவாயத்தை ஆதரித்து நடைபெற்ற பரப்புரையில் அவர் பேசியதை mahayudham மேடை பகுதியில் பார்க்கலாம்.
பாரத பிரதமர் அந்த ஒரு எண்ணத்தை பாருங்க. நம்ம புதுச்சேரி பற்றி எவ்வளோ அக்கறை வச்சிருக்கான்னு பாருங்க. நல்ல புதுச்சேரி, பெஸ்ட்டு புதுச்சேரியாக வரணும், நல்ல கல்வி கிடைக்கணும், நல்ல மருத்துவ வசதி கிடைக்கணும், உள்கட்டமைப்பை மேம்படுத்தணும், சுற்றுலாவை மேம்படுத்தணும். அப்போது நல்ல ஒரு வளர்ச்சி வர வேண்டும் புதுச்சேரி எண்ணம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு. அவருடைய அடிப்படையில் நம்ம நிதி மத்திய அரசு பெற்று பல திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றோம். நீங்க ஒரு திட்டமாக குறைவுன்னு சொல்ல முடியுமா? அறிவித்த திட்டங்களை நம்முடைய அரசு செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்ல முடியுமா? நினைச்சு பாருங்க. முதியோர் உதவித்தொகையை வந்த உடனே உயர்த்தி கொடுத்தோம். எல்லோருக்கும் வயதானவங்களுக்கெல்லாம் முதியோர் உதவித்தொகை வழங்கி ஒரே அரசு நம்முடைய அரசு. கல்வி உதவித்தொகை மாணவர்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு எல்லா கல்வி உதவித்தொகை அறிவித்த அத்தனை உதவித்தொகை வழங்கி கொண்டே இருக்கிறது. தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகையானது எல்கேஜி படிக்கிறது வந்து என்ன டிகிரி படிக்கிறாங்க, என்ன காலேஜ் படிக்கிறாங்க, அத்தனை எந்த படிப்பட்டாலும் சரி அவங்களுக்கு நிதி அந்த நிதி ஒதுக்கி கட்டணம் அரசு செலுத்துகின்றது. இப்படி எல்லா திட்டங்களையும் அரசு செயல்படுத்தி வருகின்றது. கடைசியாக நான்கு திட்டத்தை சொன்னேன். ஒன்று, எந்த உதவியும் பெறாத குடும்ப தலைவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும். அது மாதிரி எழுபதாயிரம் பேர் கணக்கு எடுத்ததில் எந்த ஒரு அரசு திட்டமும் பெறாத குடும்ப தலைவர். ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்குல்ல, ஏன்னா நம்ம அரசாங்கத்து காசு நமக்கு எதுவும் கிடைக்கலையே, ஏதாவது கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்பாங்க. அரசாங்கத்து காசுன்னா ஒரு அஞ்சு பைசா வந்தாலும் அரசாங்கத்து காசுனா அது வேறு தான். அப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் நமக்கு கிடைக்காதா அப்படின்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம். அந்த ஒரு எண்ணத்தை அடிப்படையில் நம்முடைய அரசானது குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கும், எந்த ஒரு உதவி பெறாத குடும்ப தலைவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும். எழுபதாயிரம் பேர் கண்டறியப்பட்டு இப்போ ஏறக்குறைய ஒரு அறுபதாயிரம் பேர் அந்த குடும்ப ஆயிரம் ரூபாய் உதவித்தொகையை பெற்றுக்கொண்டு வருகின்றார்கள்.